ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. மாடி தோட்டத்தில் மல்லிக்கு இன்றைக்கி ஒரு உரம் பார்க்க போகிறோம். இதனுடைய பலன் என்ன அப்படின்றதையும் கூடவே சொல்கிறேன். உங்கள் வீட்டில் பூ இல்லை அப்படின்னா தொடர்ந்து பூக்கிறதுக்கு நிறைய பூ பஞ்சமே இல்லாமல் இந்த அளவுக்கு பூத்துட்டே இருக்கும். செடி வந்து வச்சு நீங்கள் கொஞ்ச நாள் ஆனாலும் சரி அதை ப்ரூனிங் பண்ணி விடுங்க. ப்ரூனிங்னா என்ன அப்படின்னு கூட லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. செடியை வந்து கட் பண்ணி விடணும். பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணி விடலைன்னா துளிர் வராது. அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு செடியை வந்து ரொம்ப ஹைட்டாக போக விடாமல் குத்து செடியாக வளர்க்கணும். அதுக்கு தான் ப்ரூனிங் ரொம்ப முக்கியம், கட் பண்ணி விடுறதுன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய இந்த உரம் வந்து ரொம்ப நான் வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். செடிங்களுக்கு நல்லா பலன் கொடுக்கறதோடு இல்லாமல் நம்ம நிறைய காசு போட்டு வித விதமாக உரங்கள் வாங்கி கொடுக்கறத காட்டிலும் இந்த மாதிரி உரங்கள் வீட்டிலேருந்தே கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லா ஒரு ஊட்டச்சத்து உரமாகவே இருக்கும். செடிங்களுக்கு ரொம்ப அழகாக நெத்து நெத்த நிறைய பூக்கள் தொடர்ந்து வச்சுட்டே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற மல்லி கலெக்ஷன்லாம் தனியாக ஒரு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் என்கிட்ட இருக்க மல்லியிலே ரொம்ப பெஸ்ட்டாக பூத்ததுக்கப்புறம் ரொம்ப நிறைய பூ வச்ச ஒரு மல்லி பற்றி அடுத்த வகையில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இந்த மல்லி பார்க்குறது ஃபுல்லாக இருவாச்சி குண்டு மல்லி, அது கூட ராமேஸ்வரம் இருக்கிற எல்லா வகையுமே ஓரளவுக்கு நான் காட்டியிருக்கேன். ரொம்ப பெருசாக பூக்கும். ரோஜா மல்லி பற்றியும் கேட்டிருக்கீங்க. சீக்கிரமே வீடியோ கொடுக்க பார்க்குறேன். இந்த மல்லியெல்லாம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வாங்கின நர்சரியில் இப்போ ஸ்டாக் இருக்கான்னு தெரியல. அதனால் இல்லாமல் நான் சொல்லிவிட்டு நீங்களும் அலைச்சல் வைக்கக்கூடாது. ஒரு வேளை வேறு ஏதாவது நர்சரி இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு டீட்டெயில் சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். அது கூட நீங்கள் ஏதாவது நர்சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா எனக்கு கீழே மெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்களோட நர்சரியில் இந்த பிளான்ட்லாம் இருந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மல்லிலே எந்த மல்லி ரொம்ப பூக்கும் அப்படின்னு கேட்டதுன்னா, நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிது இல்லையா, இந்த மல்லி ரொம்ப நிறையவே பூக்கும். அது கூட குண்டு மல்லி இருவாச்சி சொல்லவே தேவையில்ல, அதிகமாக பூக்கும். இந்த மாதிரி வெரைட்டி ரொம்பவே பூக்கும். சீசனுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மல்லிலாம் சொல்லுவேன். ராமேஸ்வரம் மல்லி சீசன் இல்லைன்னா கூட எனக்கு பூத்துட்டே இருந்தது. ராமேஸ்வரம் மல்லின்னு ஒரு ஊரில் சொல்லுவாங்க, ஒரு சில இடங்கள்ல ராம்நாட் மல்லின்னு சொல்கிறாங்க. நம்ம பூத்த மல்லியோடைய கணுப்பகுதி பூத்து அந்த காம்பு மட்டும் தனியாக இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் அடுத்த துளிர் வரும். அதுக்கு தான் நான் ப்ரூனிங் பண்ணுங்க அப்படின்றது ரொம்பவே சொல்கிறது. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா வெயிலில் வைங்க அப்படின்றது. நீங்கள் வெயிலே இல்லாத இடத்துல எதுவுமே வச்சுட்டு செடிக்கு பூக்களை பூக்களை அப்படின்னா கண்டிப்பாக பூக்காது. ரொம்ப ஹைட்டாகவும் போக விடாமல் குத்து செடியாக வளர்க்கும் போது நிறைய நிறைய பூ பார்க்கலாம். நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, நிலத்தில் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி தொடர்ந்து பூக்கள் பூத்துட்டே இருக்கும். இன்றைக்கி பார்க்கறது கோதுமை வச்சு தான் ஒரு உரம். ஆல்ரெடி 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருந்தேன். எனக்கு மாடி தோட்டத்தில் ரொம்ப ஒரு சூப்பராக பலன் தருது அப்படின்னா அந்த கோதுமையை சொல்லுவேன். முழு கோதுமையாக இருந்தாலும் சரி, இல்லை மாவாக இருக்குது, நம்ம வீட்டில் மாவை திரட்டி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டியாக எடுத்து தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் தூக்கி போடாமல் வேஸ்ட் பண்ணாமல் செய்யக்கூடிய ஒரு பெஸ்ட்டு உரமாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மாவு மீந்தமாக இருக்கிற மாவோ இல்லை கட்டியாக இருக்கிற மாவோ எடுத்துக்கோங்க. அதை நம்ம நாட்டு சர்க்கரையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் நல்லா பலன் கிடைக்கிது. ஒரு வேளை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, என்னால் அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா அந்த மாவை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு டைல்யூட்டாக கொடுக்க முடியுதோ அப்படி கொடுக்கணும். ரொம்ப கட்டியாக கொடுத்துட்டிங்க அப்படின்னா புழு வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இல்லாமல் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். ஏன்னா விட்டமின்ஸ் நிறையவே கோதுமையில் இருக்க, சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறத நம்ம வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடுவோம். நல்லா கட்டி போயிருக்கு, ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் ஆகிடுச்சு, வேஸ்ட்டாக கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கரைச்சிட்டு உங்கள் செடிங்களுக்கு டைல்யூட் பண்ணிட்டு கொடுத்து பாருங்கள். செம்மையாக பூத்து குலுங்கும். மல்லிக்கு மட்டும்தான் இல்லை, எல்லா விதமான செடிங்களுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்தி.